வணக்கம், இது உங்கள் காங்கேயம் காலை சேனல். நம்ம இப்போ பார்க்க போகிறது டைனோசரை பற்றி. டைனோசரை பற்றி பார்த்தாவே ஒரு த்ரில் இருக்கும். இப்போ நான் அதை பற்றி பார்ப்போமா? நாம் வாழும் இந்த உலகில் ஒரு காலத்தில் மிகப்பெரிய உயிரினமான டைனோசர்கள் ஆட்சி செய்து வந்தன. 23 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி 16 கோடி ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்தன. 6.5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இவை முழுவதும் அழிந்து போய்விட்டன. ஒரு விண்கல்லால் அது அனைத்து உயிரினமும் டைனோசர் வகைகள் அனைத்தும் அழிந்து போயின. உலகம் முழுவதுமே டைனோசர்கள் வாழ்ந்திருக்கின்றன. அவற்றில் அமெரிக்காவுக்கு மிகவும் முக்கிய இடமுண்டு. ஸ்டெகோசாரஸ், அபோடோசாரஸ் எலும்புகள் பாறை படிமங்களாக மாறியிருக்கின்றன. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து போன உயிரினங்கள் எலும்புகள் இன்றும் கூட தொட்டு உணர்ந்து கொள்ளலாம் என்பதும் ஆச்சரியமான விஷயம். இந்த இடத்தில் இன்னொரு சுவாரஸ்யமும் இருக்கிறது. 1937ஆம் ஆண்டு கண்டுபிடிக்க சாய்வான பாறைகளில் நூற்றுக்கணக்கான டைனோசர்களின் காலடி தடங்கள் புதை படிமங்களாக இருக்கின்றன. இவை தாவரங்களை சாப்பிட்டு வாழ்ந்து வந்ததாகவும் காலடி தடங்கள், இந்த தடங்கள் நெருப்புக்கோழி அளவுக்கு உள்ளன. 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவின் வடபகுதியில் தென் பகுதிக்கும் கடற்கரையில் அலைந்து திரிந்த டைனோசர்கள் இது. 14.5 20.1 கோடி ஆண்டுகளுக்கு இடையில் இன்றைய கொலராடோ பகுதியில் மெதுவாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்தன. மிகப்பெரிய டைனோசர்களின் ஒன்று சாரோபோட்ஸ். நீண்ட கழுத்தும் நீண்ட வாலும் கொண்ட 200 அடி உயர டைனோசர். இவற்றின் எடை சுமார் 100 மெட்ரிக் டன். தாவரங்களை சாப்பிட்டு வாழ்ந்தவை. சாரோபோட் டைனோசர்கள் இந்த ஆற்றிலேயே வாழ்ந்து மடிந்தன. ஆற்றின் மண் மணல் பகுதிகளில் இவற்றின் எலும்புகள் புதை படிவங்களாக இருக்கின்றன. பின்னர் கிரேஸ்டியசஸ் காலத்தில் கிழக்கு கொலராடோ நதி கடலுக்கு மூழ்கிவிட்டது. இந்த காலகட்டத்தில் இகுவானோடன் டைனோசர்கள் இங்கே வசித்தன. 6.5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கடல் வற்றியது. லாரமைட் ஓரோஜெனி என்ற தட்டுகள் நகர்ந்தபோது மலைகளை தோற்றுவித்தன. அந்த மலைகள் பாறை பகுதிகள் தான். இந்த மோரிசன் பாறையை உச்சிகள் மலைகள் தோன்றிய போது கடல் படுக்கையிலிருந்து புதை வடிவங்கள் எல்லாம் வெளியே வந்தன. பல்வேறு விதமான டைனோசர்கள் வாழ்ந்து இந்த பகுதி வரலாற்று சிறப்பை உடையதாகவும், டைனோசர்கள் வாழ்ந்த இந்த பகுதி வரலாற்று மற்றும் அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. Morrison fossil area nation. நன்றி. இதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.